அத்தியாயம் 13. கல்யாணம் முடிந்த 4வது நாள் பெண்ணையும் மாப்பிள்ளையையும் விருந்துக்கு அழைத்து வர வேண்டும். ஆனால் புறப்பட்டு சென்று அவர்களை அழைத்துக் கொண்டு வர ஒருவரும் தயாராக இல்லை. சக்கியோ கல்யாண தினத்தன்று படுக்கையில் விழுந்தவள்தான். பின்னால் அவளால் எழுந்து உட்காரக்கூட முடியவில்லை. நல்ல பெண், அடுத்த வீட்டுக்காரி, மிகவும் நல்லவள். அவள் அடிக்கொரு தரம் வந்து போவாள். தேவையான பணிவிடைகள் செய்வாள். வீட்டு வேலைகளை பஞ்சமி கவனித்துக் கொண்டாள். உடல் நலம் இந்த அளவுக்கு சீர்கெட்டு படுக்கையோடு படுக்கையாய் விழுந்து கிடக்கும் சக்கியை செம்மன் குஞ்சு அருகில் சென்று விசாரிக்கவோ கவனிக்கவோ முற்படவில்லை. ஒரு வைத்தியரை அழைத்துக் கொண்டு வந்து சக்கியை பார்க்க சொல்ல வேண்டும் என்று நல்ல பெண் ஒன்றுக்கு இரண்டு முறை செம்மன் குஞ்சுவிடம் சொன்னாள். அவனோ அதற்கு வாயை திறந்து ஒரு பதிலும் சொல்லவில்லை. கல்யாணத்திற்கு பின் அதை ஒட்டிய வேலைகள் மேலும் சிலவற்றை செய்து முடிக்க வேண்டியிருந்தது. அவ்வேலைகளை முடிப்பதில் செம்மன் குஞ்சு மும்முரமாக ஈடுபட்டிருந்தான். சில சமயம் சக்கி படுத்திருந்த அறை வாசலில் நின்றவாறு உள்ளே எட்டி பார்ப்பான். ஒரு நாள் அவன் அறை வாசலில் வந்து நின்ற போது திருக்குன்ற புழைக்கு சென்று கருத்தம்மாவையும் பழனியையும் அழைத்து வர வேண்டும் என்று சக்கி அவனிடம் சொன்னாள். கோப வெறியில் தன்னையே மறந்து பேசினான் செம்மன் குஞ்சு. அவன் உரக்க கத்தவும் ஆரம்பித்தான். நான் போக மாட்டேன், அவங்களும் என் வீட்டுப்படியே மிதிக்க வேண்டாம். சக்கிக்கும் கோபம் வரத்தான் செய்தது. கோப உணர்ச்சி பொங்கவே மீண்டும் அவளுக்கு நினைவு போய்விட்டது. அன்று செம்மன் குஞ்சு ஒரு வைத்தியனை அழைத்துக் கொண்டு வந்தான். கல்யாணமான பெண்ணையும் மாப்பிள்ளையையும் சம்பிரதாயப்படி வீட்டுக்கு அழைத்து வந்து விருந்து போட்டு அனுப்பி வைக்கவில்லை. அக்கம் பக்கங்களில் இந்த கேள்வி எழுந்தது. இது பற்றி கேட்டவர்களிடம் சல் என்று சீறி விழுந்தான் அவன். கேட்டவர்கள் மட்டும் பேசாமல் விட்டு விடுவார்களா? செம்மன் குஞ்சுவுக்கு எல்லோரிடமும் சண்டை போடும்படி ஆகிவிட்டது. இப்போதெல்லாம் செம்மன் குஞ்சு தனது வீட்டை விட்டு தொலைதூரம் சென்று வருவதில்லை. தோணிகள் என்னவோ கடலுக்கு சென்று கொண்டுதான் இருந்தன. ஆனால் மீன்பாடு மகா மோசமாக இருந்தது. தோணி வேலையாட்களிடத்திலும் செம்மன் குஞ்சு அனாவசியமாக உரசிக் கொண்டான். திருக்குன்றப்புழை கடற்கரையிலும் இதே கதைதான். அங்கும் கருத்தம்மாவை பிறந்த வீட்டுக்கு விருந்துக்கு அழைத்துச் செல்லாததுதான் சூடான பிரச்சனை. எல்லோருடைய பேச்சிலும் அடிபட்ட விஷயம். சம்பிரதாயப்படி முன்பே யாராவது வந்து அழைத்துச் சென்றிருக்க வேண்டும். தாய் தகப்பன் இல்லாத பெண் ஒன்றுமல்ல அவள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். அப்படியானால் அவளை அவர்கள் உதறிவிட்டார்களா? பந்தம் அறுந்து போய்விட்டதா? ஒரு புகழும் இல்லாதவர்கள் கூட, வாழ்க்கை வசதியற்ற எளியவர் கூட இம்மாதிரி விஷயங்களில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதில்லை. யாராவது வந்து சேருவார்கள் என்ற நம்பிக்கையில் கருத்தம்மாவும் ஒவ்வொரு கணமும் எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தாள். அவளுடைய தகப்பனார் இப்படி ஒரேயடியாக அவளை புறக்கணித்து விடுவார் என்று அவள் எண்ணவே இல்லை. தாயை நினைத்த போதெல்லாம் அவள் மனசு துணுக்குற்றது. இந்த நினைப்பு அவளை கவலையில் ஆழ்த்தியது. ஆனால் இதையெல்லாம் தனது கணவனிடம் வாய்விட்டு சொல்லவும் உள்ளூர அவளுக்கு பயம்தான். சொன்னால் அவனுக்கு பிடிக்குமோ என்னவோ? அவன் இதையெல்லாம் ஆமோதித்து அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுவானா? என்றாலும் சொல்லி பார்த்து விடுவது என்று முடிவுக்கு அவள் வந்தாள்.
ஒரு நாள் இரவு உணவை முடித்துக் கொண்டு இருவரும் ஆற அமர உட்கார்ந்து கொண்டிருந்தனர். மனதில் இருந்த எண்ணங்களை எல்லாம் வெளியிட இது நல்ல சந்தர்ப்பம் என்று அவளுக்கு பட்டது. ஏதோ தனக்குத்தானே பேசிக் கொள்வது போல் கருத்தம்மா ஆரம்பித்தாள். எங்க அம்மா இப்போ உயிரோடு இருக்காங்களான்னு கூட சந்தேகமா இருக்குது. அவன் வாயை திறக்கவில்லை. அவன் முகத்தை கூர்ந்து பார்த்தாள் அவள். அவ்வாறு அவன் முகத்தை ஏறிட்டு பார்த்து கொண்டே மனதில் எழுந்த சந்தேக உணர்வோடு அவள் தொடர்ந்து சொன்னாள். நாம தான் ஒரு வாட்டி அங்க போய் பார்த்துவிட்டு வந்துருவோமே. முகத்தில் அறைந்தாற் போல் கண்டிப்பான குரலில் பதில் வந்தது. அந்த பேச்சையே என்கிட்ட எடுக்க வேண்டாம். இவ்வளவு நிஷ்டூரமாக அவன் பதில் சொல்வான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பழனியின் முகபாவம் பயங்கரமாக மாறிற்று. அதை கவனித்த கருத்தம்மாவுக்கு உதறல் எடுத்து விட்டது. குடம் பாலில் நஞ்சை ஊற்றியது போல் ஆகிவிட்டது. கருத்தம்மா தனது முகத்தில் சந்தோஷத்தை வலிந்து வரவழைத்துக் கொண்டு மீண்டும் பேச ஆரம்பித்தாள். ஒரே அடியா இப்படி பேசிக் கொள்ளாமா? மறுபடியும் அவன் காரமாக கேட்டான். ஏன் சொன்னா என்னன்னு கேக்குறேன். நமக்கும் நாளைக்கு 2 பெண் குழந்தைங்க பிறக்கும். அந்த இடத்து பையங்களுக்கு நம்ம பொண்ணை கொடுத்தோம்னா அவங்களும் இப்படி எல்லாம் பதிலுக்கு பதில் கேட்க மாட்டாங்களா? பழனி அதற்கு மசியாமல் சூடாகவே பதில் சொன்னான். அப்பா அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு போறோம். இதற்கு என்ன பதில் சொல்ல முடியும்? அந்த சந்தர்ப்பத்தில் அவள் அத்துடன் பேச்சை நிறுத்தி கொண்டாள். பிறிதொரு சமயம் மீண்டும் இதே விஷயத்தை கிளப்பி பேசினாள் அவள். அப்படியானா நான் மட்டும் ஒரு நட போயிட்டு வந்துட்டுமா? இந்த யோசனைக்கு எதிராக அவன் ஒன்றும் சொல்லவில்லை. ஒன்று மட்டும் சொன்னான், போ, ஆனா மறுபடியும் இங்க திரும்ப வந்துடாத. கருத்தம்மா மனதிலும் கோப உணர்ச்சி பொங்கி எழுந்தது. ஆனால் அதை அப்படியே வெளிக்காட்டாமல் வேறு விதமாக நடந்து கொண்டாள் அவள். அடேப்பா, இந்த ஆம்பளைக்கு மனசு இருக்குதே, அது என்ன மனசோ, கடவுளுக்கு தான் வெளிச்சம். இப்படி கூறிக்கொண்டே சிரிப்பை வரவழைத்துக் கொண்டாள். நீர்க்குன்றத்தில் சக்கியின் உணர்ச்சிக்கும் திருக்குன்ற புழையில் கருத்தம்மாவின் உணர்ச்சிக்கும் மதிப்பு கொடுக்காமலே நாட்கள் அவை போக்கில் உருண்டோடி சென்று கொண்டிருந்தன. தன்னந்தனியாக உட்கார்ந்து அழுது தீர்த்தாள் கருத்தம்மா. அதே போல் சக்கியும் கண்ணீர் சிந்திக் கொண்டுதான் இருந்தாள். அவளுடைய இதயம் வெந்து கொண்டிருந்தது. ஆனால் ஒருவராவது அதை தெரிந்து கொள்ளவில்லை. சக்கியின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது என்ற பேச்சு பரிக்குட்டியின் காதிலும் விழுந்தது. அப்போது செம்பன் குஞ்சு அங்கு இருக்கவில்லை. அவன் கடலுக்கு செல்வது இல்லை என்றாலும் வேறெங்கோ சென்றிருந்தான். பரிக்குட்டியை கண்ட மாத்திரத்தில் சக்கி ஓ என்று அழுதாள். அவள் விம்மி விம்மி அழுவது கண்டு பரிக்குட்டியின் மனம் உருகிவிட்டது. இப்போது பரிக்குட்டியும் எவ்வளவோ மாறிவிட்டான். எப்போதும் முகத்தில் சந்தோஷத்தோடு காட்சி தந்து கொண்டிருந்த பழைய பரிக்குட்டி அல்ல அவன். அழுது கொண்டே பேசினாள் சக்கி.
நான் புறப்பட்டாச்சு. சக்கி மிகவும் உருக்குலைந்து போய்விட்டாள் என்பதை பரிக்குட்டியும் கண்டு கொண்டான். அவன் சொன்னான், சக்கி, நீ என்ன இப்படி பேசுத? அப்படி ஒண்ணும் பெருசா வந்து புள்ள உன் உடம்புக்கு. கட்டிலின் ஓரத்தில் உட்கார்ந்து கொள்ளும்படி சைகை காட்டினாள் சக்கி. அவன் அவள் அருகே அமர்ந்து கொண்டான். பரிக்குட்டியின் முகத்தை பார்த்து பார்த்து சக்கி மேலும் பெரிதாக அழ ஆரம்பித்தாள். என்ன பேசுவது என்றே தெரியவில்லை பரிக்குட்டிக்கு. முதலாளி, உன்கிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் பேசணுங்கிற எண்ணம் எனக்கு மனசுல. மனம் திறந்து சகல விஷயங்களையும் தன்னிடம் சொல்லும்படி கேட்டுக்கொண்டான் பரிக்குட்டி. முதன் முதலாக பணம் சம்பந்தமாகத்தான் அவள் பேச ஆரம்பித்தாள். அந்த விஷயத்தை மனதில் வைத்து வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டான் பரிக்குட்டி. சக்கி மனமாற தனது புருஷனை திட்டினாள். அவன் பெரிய துஷ்டன், பேராசை பிடித்தவன் என்றெல்லாம் சொன்னாள். முதலாளி, நீயும் கருத்தம்மாவும் சின்னஞ்சிறு வயசுல இருந்தே இந்த கடற்கரையில சந்தோஷமா ஓடி ஆடி விளையாடினீங்க. பரிக்குட்டியின் மன வீணையில் மிக மெல்லிய தந்தி ஒன்று மீட்டப்பட்டது. பழைய எண்ணங்கள் மனதில் அலைகலையாய் எழுந்தன. சக்கியும் அதை உணர்ந்து கொண்டாள். கடற்கரையில் நடந்த காதல் வாழ்க்கை சக்கிக்கும் தெரிந்த ஒன்றுதானே. அவர்கள் பரஸ்பரம் எவ்வளவு ஆழமான அன்பு கொண்டிருந்தனர் என்பதும் அவளுக்கு தெரியும். பின்னால் விளைந்த நிகழ்ச்சிகள் இருவரது வாழ்க்கையையும் பெரிதும் பாதித்துவிட்டன என்பதும் உண்மைதானே. வியாதியில் அவதியுற்றுக் கொண்டிருந்த சக்கி பரிக்குட்டியை பார்த்து சொன்னாள், தம்பி, என் வயித்துல ஒரு ஆண் குழந்தை பிறக்காம போச்சு. தாங்க முடியாத துயரத்துடன் மீண்டும் சொன்னாள், எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கான். யார் அது என்ற பாவனையில் பரிக்குட்டி சக்கியின் முகத்தை பார்த்தான். அது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டாம் என்ற தோரணையில் சக்கி பரிக்குட்டியின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். திடும் என்று அவனுடைய கரங்களை இறுக பற்றி கொண்டு பேசினாள். நீதான், நீதான் என் பிள்ளை பரிக்குட்டி, நீதான். பரிக்குட்டியின் மனதில் ஒரு ஆசுவாச உணர்ச்சி பிறந்தது. அவன் யாரை மனமாற நேசித்தானோ அவள் அவனுக்கு சொந்தமாகவில்லை. அது மட்டுமா, இப்போது அவள் மற்றொருவனின் சொத்து. அவன் அவளுக்கு யாரோ என்றாகிவிட்டான். கருத்தம்மாவின் திருமண வாழ்க்கையில் சக்கி வைத்திருந்த நம்பிக்கை பொய்த்து விட்டது. அவள் இப்போது எதையும் எதிர்பார்க்கவில்லை. பரிக்குட்டியும் கருத்தம்மாவும் கடற்கரையில் விளையாடியதை மீண்டும் சக்கி நினைவு கூர்ந்தாள். இப்போது பரிக்குட்டியை அவள் தன் மகனாக ஏற்றுக்கொண்டு விட்டாள். அதோடு ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. பரிக்குட்டியின் உள்ளத்தில் கருகி சோம்பி போயிருந்த எண்ணங்கள் மீண்டும் பசுமை பெற்று துளிர்த்தன. கருத்தம்மா அவனுக்கு சொந்தம் என்றாகிவிடுமோ? நடைமுறையில் அது சாத்தியமில்லை என்றாலும் சக்கி அதை எண்ணி ஏங்கிக் கொண்டிருக்கிறாளோ? ஒரு நிமிஷ நேரத்துக்குள் தெளிவில்லாத குழப்பமான ஏதேதோ எண்ண சுழல்களில் சிக்கி உண்மைக்கும் நடைமுறைக்கும் புறம்பான முடிவுகளுக்கு வந்தான் பரிக்குட்டி. சக்கி பரிக்குட்டியிடம் சொன்னாள், நாங்க வாயில்லா பூச்சிக. நான் நினைச்சா என்ன செய்திட முடியும்? அவன் பணத்தை திரும்ப தரமாட்டான். அத மனசுல வச்சுக்கிட்டு புண்படுத்திக்க வேண்டாம் என்றான் பரிக்குட்டி. முதலாளி, அதை சொல்லலனா என்று ஆரம்பித்தாள் சக்கி. தான் எண்ணியதை வாய்விட்டு சொல்ல வழி தெரியாமல் சக்கி திணறினாள். என் குழந்தையையும் அவன் நல்ல இடத்துக்கு அனுப்பி வைக்கல. அவளும் ஒரு நாளை கண்ணீர் சிந்தாம இருக்க போறதில்ல. இது விஷயமாக பரிக்குட்டி ஒன்றும் சொல்வதற்கில்லை. கருத்தம்மா சம்பந்தப்பட்ட விஷயம். சக்கி தொடர்ந்து சொன்னாள். நான் இங்க இப்படி சாக கிடக்கிறேன். ஒரு தரம் கூட அவளை இங்க கூட்டிக்கிட்டு வரல. ஒரு தாயின் மனதில் எழும் துன்பங்கள் அத்தனையும் அவள் மனதில் தலை தூக்கின. என்ன என்ன அவள் மனம் வேதனையில் ஒன்றி தோய்ந்தது. அவளுடைய ஆசை மகள் ஒருவனை காதலித்தாள். அவளை மற்றொருவனுக்கு கட்டி கொடுத்து அனுப்பிவிட்டார்கள். காதல் வாழ்வின் நிழல் இன்று அவளுடைய குடும்ப வாழ்க்கையில் படியாமல் இருக்குமா? ஒரு புதிய அத்தியாயத்தை ஆரம்பித்து புது வாழ்க்கை வாழ முற்பட்டிருக்கிறாள் அவள். அந்த புது வாழ்க்கையிலும் அதற்கு முன் நிகழ்ந்த காதல் வாழ்வின் அம்சங்கள் பிரதிபலிக்க மாட்டா என்று உறுதியாக கூறிவிட முடியுமா? இவற்றிற்கெல்லாம் மேலாக அவள் யாருடைய கரம் பற்றி சென்றிருக்கிறாளோ அவன் ஒன்றுமில்லாதவன். வாழ்க்கை அவனுக்கு ஒன்றுமே கொடுக்கவில்லை. பழனி அவளை விரும்புவான் என்றோ நேசிப்பான் என்றோ உறுதியாக எண்ண முடியுமா? சக்கி சொன்னாள். எனக்கு என்னமோ என் மகளை ஒரு கதம்பையில உட்கார வச்சு கடல்ல தள்ளிவிட்ட மாதிரி தோணுது மனசுக்கு. அப்படியெல்லாம் நினைக்காத. பழனி உடம்ப வளைச்சு வேலை செய்யறவன், அவன் அவளை காப்பாத்துவான். தம்பி, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வியாபாரத்தையும் கவனிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். எப்படியும் முன்னுக்கு வந்துடணும். இதே வார்த்தைகள் எந்த காலத்திலும் மறக்க முடியாதபடி அத்தனை ஆழமாக அவன் மனதில் புதையுண்டு கிடந்து கொண்டுதான் இருந்தன. அன்று இரவு கருத்தம்மாவும் இதே வார்த்தைகளைத்தான் கூறினாள். ஆனால் பரிக்குட்டி கருத்தம்மாவிடம் சொன்ன பதிலை சக்கியிடம் சொல்லவில்லை. தம்பி, இனிமே நீ கருத்தம்மாவுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காத. அவளுக்கு கல்யாணம் ஆயிப்போச்சு. அவளுக்குன்னு ஒரு மரக்கானும் வந்துட்டான். இனிமே அவளை விட்டு பழையபடி தொந்தரவு பண்ணாத. பரிக்குட்டி திடுக்கிட்டு போனான். அசரீரி போல் அவ்வார்த்தைகள் அவன் காதில் புகுந்தன. சக்கி என்ன சொல்கிறாள்? அவளுடைய வாழ்வில் முன்போல் நீ குறுக்கிடக் கூடாது என்ற தடை உத்தரவு. ஆமாம், அவள் சொல்வது அதுதான். அல்லது எனக்குத்தான் அப்படி தோன்றுகிறதோ? அல்லது வெறும் மயக்கம் தானோ? இல்லை, பரிக்குட்டி தன் செவிகளால் தெளிவாக கேட்ட விஷயம்தான். பரிக்குட்டி, நீ கருத்தம்மாவுக்கு உடன் பிறந்த அண்ணன் மாதிரி. அவளுக்கு கூட பிறந்த அண்ணன் கிடையாது. நீதான் அவளுக்கு உடன் பிறப்பா இருந்து எப்பவும் அவளை கவனிச்சுக்கிடணும். சக்கி தன் வாயால் இதை அவனிடம் சொன்னாள். இதில் சந்தேகத்துக்கு இடமில்லை. இதை தவிர மேலும் பல விஷயங்கள் சொன்னாள் அவள். செம்மன் குஞ்சு அவளை கை கழுவி விட்டான். அவள் அணு அணுவாக செத்து மடிந்து கொண்டிருக்கிறாள். கருத்தம்மாவையோ வீடோ குடியோ இல்லாத அனாதையான ஒருவன் காலில் கட்டி அனுப்பி வைத்து விட்டார். இனிமேல் இந்த உலகில் அவளுக்கு வேறு யார்தான் துணை?
வேறு யாரும் இல்லை, பரிக்குட்டியை தவிர. ஆமாம், பரிக்குட்டி மட்டும்தான் இருக்கிறான். அவன் அவளிடம் கொண்டாட வேண்டிய உறவு முறையையும் அவள் வரையறுத்து கூறிவிட்டாள். ஆமாம், அவளுடைய சகோதரன் போல் நடந்து கொள்ள வேண்டும். பரிக்குட்டி, நீ இன்னைக்கு மட்டுமில்ல, என்னைக்கும் கருத்தம்மாவுக்கு அண்ணனா இருக்கணும். ஆமா, அண்ணனா மட்டும்தான் இருக்கணும். பரிக்குட்டியின் கண்கள் தழும்பி கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிற்று. கண்ணீர் துளிகள் சொட்டு சொட்டாய் உதிர்ந்ததை சக்கியும் கவனித்தாள். ஒவ்வொரு துளி கண்ணீரும் கூறும் கதை என்ன என்பது சக்கிக்கும் தெரியும். மனம் ஏன் வெதும்புகிறது என்பதும் அதன் விளைவாக ஏன் கண்ணீர் ஆறாக பெருகுகிறது என்பதையும் கூட அவள் அறிவாள். அன்று நிகழ்ந்த காதல் வாழ்வை பற்றியும் பேச ஆரம்பித்தாள் சக்கி. தம்பி, உனக்கு கருத்தம்மா கிட்ட ஆசைங்கிறது எனக்கு நல்லா தெரியும், பாத்துக்க. ஆனா இனிமே நீ அவளை உன் தங்கச்சியை எண்ணிக்க, அதுதான் அன்புக்கு அடையாளம், பாத்துக்க. இல்லையா? நான் சொல்றது சரிதானே? பரிக்குட்டியால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. துக்கம் அவன் தொண்டையை அடைத்து விட்டது. அவளிடம் சிறிதேனும் அன்பு கொண்டிருந்தால் அண்ணனாக நடந்து கொள். அதுவும் சரிதான் தம்பி, நான் சொல்றது சரிதான்னு படுதா உனக்கு? சரிதான். அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் அண்ணனும் தங்கையுமா காலத்தை கழிக்கணும். அவ மட்டும் இப்ப இங்க இருந்தானா இந்த சாகர வேளையில அவகிட்டையும் இதை சொல்லி போட்டு செத்து போவேன். இப்படியெல்லாம் சொன்ன பிறகும் திருப்தி பிறக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு சக்கி மீண்டும் அவனிடம் மன்றாடத் தொடங்கினாள். அவளுடைய அண்ணன் போல் நடந்து கொள்ள வேண்டுமாம். அவள் யாரும் இல்லாத அனாதையாகிவிட்டாள் என்றாலும் உடனிருந்து அண்ணன் போல் அவளை கவனித்துக் கொள்ள வேண்டுமாம். ஒரு கால் தான் இறந்து போகும் வரையிலும் அவள் வரவில்லை என்றால் தான் சொன்னதாக இந்த விஷயத்தையெல்லாம் அவளிடம் சொல்ல வேண்டும் என்று சக்கி பரிக்குட்டியிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டாள். அதற்கும் பரிக்குட்டி தலையசைத்தான். ஆனால் அவன் அவ்வாறு சம்மதம் தெரிவித்தால் போதாது என்றிருந்தது சக்கிக்கு. மீண்டும் மீண்டும் அதையே அவனிடம் பல தடவையாக சொல்லிக் கொண்டிருந்தாள் அவள். அன்று இரவு கடற்கரையிலிருந்து பரிக்குட்டி பாடுவது சக்கியின் காதில் விழுந்தது. இந்த நாட்களில் எல்லாம் எத்தனையோ துன்பங்கள் செம்மன் குஞ்சுவை சூழ்ந்து அவனை சங்கடத்தில் ஆழ்த்திக் கொண்டிருந்தன. சேர்ந்தாற் போல் பல நாட்கள் தோணியில் அவனும் கடலுக்கு செல்லவில்லை. போதிய மீன் கிடைக்காமல் இருந்ததற்கு கூட காரணம் அதுதான் என்று அவன் எண்ணிக்கொண்டான். அதோடு மற்றொரு நஷ்டமும் விளைந்தது. காதர் முதலாளிக்கு சரக்கு கொடுத்த வகையில் அவனிடமிருந்து இன்னும் சிறிது பணம் பெற வேண்டியதாக இருந்தது. ஒரு நாள் இரவு கடையில் இருந்த ஜாமான்களை எல்லாம் சுருட்டி கொண்டு ஊரை விட்டே ஓடிச் சென்று விட்டான் அவன். இதனாலும் செம்மன் குஞ்சுவுக்கு ஏற்பட்ட நஷ்டம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. பழையபடி கடலுக்கு செல்வது என்று முடிவு செய்து கொண்டான் அவன். எத்தனை நாட்கள் தான் சோம்பி கரையில் குந்தி இருப்பது? பழையபடி கடலுக்கு செல்கிற தோணியின் முன்புறம் உட்கார்ந்து கொண்டிருந்தான் அவன். முன்போல் நின்று கொண்டிருக்க முடியவில்லை இப்போது. தோணி கூட பழைய சுறுசுறுப்பை இழந்து விட்டது.
முன்போல் அது குதித்து குதித்து முன்னேறி பாய்ந்து செல்ல தயாராக இல்லை. துடுப்பு பிடிக்கிறவர்கள் என்னவோ முன்போல் துடுப்பு பிடிக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய வேகத்திற்கு அனுசரணையாக தன்னுடைய உடல் உழைப்பையும் கொடுக்க செம்மன் குஞ்சுவால் முடியவில்லை. அவன் கால்கள் சோர்ந்து போய்விட்டனவோ? நடுக்கம் கண்டுவிட்டதோ அவன் கால்களுக்கு? தோணியின் அகலம் குறைந்த விளிம்பு ஓரத்தில் முன்போல் கால் கட்டை விரல்களை மட்டும் ஊன்றி நின்று கொண்டிருக்க பயப்படுகிறானோ அவன்? அப்படியானால் தோணியின் ஓட்டம் நாட்பட ஸ்தம்பித்து நின்று விடுமோ? மற்ற தோணிகளை தோற்கடித்து பின்புறம் தள்ளிக்கொண்டு பறவை வேகத்தில் பாய்ந்து செல்வதோ, மற்ற எல்லோரையும் விட அதிக சரக்கோடு கரை வந்து அடைவதோ இனிமேல் கனவிலும் எண்ணி பார்க்க முடியாத காரியங்கள் தாமோ? மற்ற தோணிகளைப் போல் அவன் தோணியும் நத்தை போல் ஊர்ந்துதான் செல்ல வேண்டுமோ? அவனுடைய தோணி அதி அற்புதமாய் முன்னேறி பாய்ந்து செல்கிற காட்சியை கடற்கரை வாசிகள் இனிமேல் எந்த நாளும் பார்க்க போவதில்லையா? வழக்கமாக திரும்பும் நேரத்துக்கு சற்று முன்னாலேயே கரையை நோக்கி தோணியை செலுத்தச் சொன்னான் செம்மன் குஞ்சு. துடுப்பு பிடிப்பவர்களுக்கு என்ன விஷயம் என்பது விளங்கவில்லை. ஒருவன் செம்மன் குஞ்சுவிடம் காரணத்தை ஆராய்ந்தான். அட சரிதான், போகலாம், இன்னைக்கு இவ்வளவு போதும். போதும் என்ற வார்த்தை அன்று வரை அவன் வாயில் பிறந்ததில்லையே. தோணி கரையை நோக்கி வந்து கொண்டிருந்த போது துடுப்பு கம்பியில் கால் தடுக்கி கடலுக்குள் வீழ்ந்து விட்டான் செம்மன் குஞ்சு. துடுப்பு பிடிக்கும் வேலையாட்கள் அவனை தூக்கி தோணிக்குள் போட்டுக் கொண்டனர். அன்று அதன் பின் அவன் தோணியின் முன்பக்கம் நகரவே இல்லை. அன்று கடற்கரையில் செம்மன் குஞ்சு பேரம் பேசக்கூட இல்லை. கிடைத்த விலைக்கு சரக்கை தள்ளிவிட்டான். வியாபாரம் முடிந்ததும் சோர்ந்து போய் வீட்டை நோக்கி தளர் நடையிட்டு சென்றான். சீரழிந்து போன மனிதனின் தோற்றம் அப்படித்தான் இருக்கும். செம்மன் குஞ்சு மனதில் வளர்த்து கொண்டிருந்த திட்டங்கள் சுக்க நூறாய் உடைந்து போய்விட்டனவா? தன் தந்தை வரும் வழி பார்த்து காத்து கொண்டிருந்தாள் பஞ்சமி. அவள் அன்று அவனுக்கு சோறாக்கி வைத்திருந்தாள். அவனுக்கு பிரியமான கறி வகையும் பண்ணி வைத்திருந்தாள். அதே சமயம் வீட்டின் உட்புறம் இருந்து ஹீனமான குரல் ஒன்று கேட்டது. பஞ்சமி, சோறு எடுத்து வை, அப்பா வாராரு. பஞ்சமி சோறும் கறியும் எடுத்து வைத்தாள். அவன் தலையை தூக்காமல் நாலு வாய் அள்ளி போட்டுக் கொண்டதும் கையை உதறிவிட்டு எழுந்தான். முன்போல் அவன் இப்போது ருசி பார்த்து உண்ணவில்லை. ஏதோ கடனை கழிப்பது போல் அதை செய்து முடித்தான். அவன் எழுந்து சென்ற போது வியப்புணர்ச்சியோடு பஞ்சமி சொன்னாள், அம்மா, அப்பா சாப்பிடவே இல்லை. கை கழுவி விட்டு சக்கி அருகே சென்றான் செம்மன் குஞ்சு. சக்கி செம்மன் குஞ்சுவை கூர்ந்து நோக்கினாள். இருவர் கண்களும் துளும்பின. வாழ்க்கையில் அன்று முதன் முதலாக செம்மன் குஞ்சுவின் விழிகள் கண்ணீர் சொரிந்தன. சக்கி சொன்னாள், நம்ம என்ன செய்ய இருக்குது, எல்லாம் விதி, அவ்வளவுதான். செம்மன் குஞ்சு வாய் பேசாமல் கண்ணீரை விழுங்கி தீர்த்தான். ஒரு சொட்டு கண்ணீர் கூட கீழே சிந்தி விடாமல் கண்ணீர் பொங்க பொங்க அதை குடித்தான் அவன். இந்த அளவுக்காவது அவளிடம் மன உறுதி இருந்தது பேராச்சரியம்தான். அவன் கேட்டான், சக்கி, உன்னால எழுந்திருச்சு உட்கார கூட முடியலையா?
முடியல. நானும் ஆட மட்டும் உட்காரணும்னு பாக்குறேன், முடியல. என்ன செய்ய முடியும்? சிறிது நேரம் அவன் மௌனமாக நின்று கொண்டிருந்தான். இனிமே நாம என்ன செய்வோம்? எனக்கு ஒன்னும் தெரியல என்று பிரலாபித்தான் அவன். அவள் காலம் சென்ற பின் தனது வாழ்வு எப்படி இருக்கும் என்று அவன் எண்ணி பார்க்க ஆரம்பித்து விட்டான். அப்போது அவன் வாழ்வே சூனியமாகிவிடும். அதில் ஓட்டம் இருக்காது. வாழ்வே தேங்கி போய்விடும். அவனுடைய கேள்விக்கு சக்கியால் என்ன பதில் சொல்ல முடியும்? செம்மன் குஞ்சு கட்டிலில் சக்கியின் அருகில் அமர்ந்து கொண்டான். தன் கணவன் தேகபலம் இழந்து சோர்ந்து ஆடி போய்விட்டதை சக்கி கவனித்தாள். அன்று தனக்கு கடலில் ஏற்பட்ட விபத்தை அவன் அவளிடம் சொன்னான். என் கால் ஆட்டம் கண்டு விட்டது என்றான் அவன். தன் கணவனுக்கும் கடலில் விபத்து ஏற்படக்கூடும் என்று அன்று வரை சக்கி மனதால் கூட எண்ணியது கிடையாது. அதுவும் அன்று நிகழ்ந்து விட்டது. இன்னும் என்ன என்ன ஏற்பட போகிறதோ? சக்கி, சொல்லு, இனி நான் என்ன செய்வேன்? திக்கற்ற குழந்தை போல் அந்த கேள்வியையே மீண்டும் மீண்டும் எழுப்பிக் கொண்டிருந்தான் செம்மன் குஞ்சு. வேறு யாரிடம் இதை கேட்க முடியும்? மேலும் இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கும் சக்கியை தவிர வேறு யாருக்கும் உரிமை உண்டு? அவனுடைய வாழ்க்கை தங்கு தடையின்றி முன்னேறி செல்ல வேண்டுமென்றால் அவனுடன் அவளும் பக்க துணையாய் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டாமா? இப்போது அவளோ படுக்கையில் விழுந்து விட்டாள். அதோடு அவனது வாழ்க்கையும் களையிழந்து போய்விட்டது. ஒளி இழந்து சூனியமும் நிறைந்து விட்டது. அவள் அருகே அமர்ந்திருப்பவன் வாழ்க்கையில் தோல்வி கண்டவன், வாழ்க்கை களத்தில் மண்ணை கவி விட்டவன். அவன் கூனி குறுகி அவள் அருகில் ஒண்டிக் கொண்டிருக்கிறான். செம்மன் குஞ்சுவின் கரங்களை பற்றி தனது மார்பு மீது வைத்துக் கொண்டே சக்கி சொன்னாள், நான் போயிட்டேனா அப்புறம் என்ன செய்ய போறேன்? செம்மன் குஞ்சு வாய் விட்டு கதறி விட்டான். அப்படியெல்லாம் பேசாத சக்கி, அப்புறம் நான் என்ன செய்வேன்? அவள் அவனது கரங்களை மேலும் இறுக பற்றி கொண்டாள். தனது மார்புடன் அவனது கைகளை அவள் அழுத்திக் கொண்ட போது இதய துடிப்பு அவனுடைய கையை தூக்கி தள்ளியது. அவள் அவனுடைய முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் வாயிலிருந்து அசரீரி போல் சில வார்த்தைகள் தெரித்தன. இன்னொருத்திய கட்டிக்க. அவளே தனது வாயால் இவ்வார்த்தைகளை சொன்னாள். அவள் உடம்பு நடுங்கியது. வலிப்பு கண்டுவிட்டது போல் அவளுடைய உடல் ஒரு பக்கமாக கூனி இழுத்தது. இதய துடிப்பும் அதன் வேகத்தை இழந்து விட்டது. அப்போதும் சக்கி அவனுடைய முகத்திலிருந்து கண்களை அகற்றாமல் கூர்ந்து பார்த்து கொண்டுதான் இருந்தாள். செம்மன் குஞ்சு கேட்டான், என்ன சொன்ன நீ? இன்னொருத்திய கட்டிக்கிடணும்னா? அதற்கு பதில் பிறக்கவில்லை. வாழ்க்கை துணைவியின்றி காலம் தள்ளுவது கடினமான காரியம் என்பது அவளுக்கு தெரியும். அதற்கு ஒரு வழியும் அவள் அவனுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டாள். அன்று வரை அவன் அவ்வாறு எண்ணியவன் அல்ல.
ஏன் நீ பேசாம இருக்க? சக்கியின் கண்களை திரை மூடிக்கொண்டது. செம்மன் குஞ்சு பீதி உணர்ச்சியில் செத்து கொண்டிருந்தான். அவளை அவன் இரு கரங்களாலும் உசுப்பி பார்த்தான். சக்கி! ஒரே அமைதி. சக்கி, நீ என்னை விட்டுட்டு போயிட்டியா? சக்கியின் மார்பில் விழுந்தான் செம்பன் குஞ்சு. அவன் கையை அப்போதும் அவள் இறுக பற்றி கொண்டுதான் இருந்தாள்.